ஸோ அடுத்த சாப்டருக்கு போகலாம்னு சொல்லி நினைக்கிறேன். அடுத்ததாக வந்து இந்த மாஸ்டர் இன் பப்ளிக் ஹெல்த் வந்து நீங்கள் படிச்சிருக்கிறீங்க சார். இப்போ இதில் வந்து பப்ளிக் ஹெல்த்தில் வந்து நாங்கள் கதை கேட்க வந்து நீங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க, வேறு வேறு ஃபீல்டில் இருக்கிறாக்களும் வந்து இந்த மாஸ்டர்ஸ் இன் பப்ளிக் ஹெல்த்தை வந்து செய்ய முடியும்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அது சம்மந்தமாக என்ன மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, மற்றது மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிற ஆட்களுக்கு அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து என்னென்ன மாதிரி இருக்குது, ஃப்யூச்சரில் வந்து மாஸ்டர்ஸ் படிக்கணுமெண்டா நாங்கள் எங்கெங்கே யூனிவர்சிட்டிஸில் அப்ளை பண்ணலாம், மேபி இதை பார்த்து கொண்டிருக்கிற யாராச்சும் ஒருத்தருக்கு வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஆகவே உங்களோட மாஸ்டர்ஸ் வந்து எப்படி சூஸ் பண்ணீங்க, அதுக்கு வந்து நாங்கள் எந்தெந்த வெப்சைட்ஸை பார்க்கலாம், அந்த மாதிரி கொஞ்சம் விஷயத்தை வந்து ஷேர் பண்ணீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார்.
இந்த பப்ளிக் ஹெல்த் அல்லது பொது சுகாதாரத்துறை வந்து மிக முக்கியமான ஒரு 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 துறை. ஆனால் இதனுடைய ஒரு முக்கியத்துவம் பரவலா வெளிப்பட்டதுன்னு சொன்னா இந்த கோவிட் பத்தொன்பதுக்கு பிறகு, கோவிட் நைன்டீனுக்கு பிறகு வந்து இதனை கட்டுப்படுத்துறதுல பொது சுகன சுகாதாரத்துறையினருடைய பங்கு மிக முக்கியமா வந்தது. அது அவர்கள் வந்து சகல செயற்பாடுகளையும் பொது சுகாதாரத்துறை சேர்ந்தவர்கள் வியாபாரம், மக்களுடைய போக்குவரத்து, கல்வி எல்லாத்தையும் உள்ளிட்ட சகல செயற்பாடுகளையும் கட்டுப்படுத்துபவர்களா வரைக்கல எல்லாரும் அந்த துறையை கொஞ்சம் வித்தியாசமா பார்த்தார்கள். ஆனால் இது தனிய கோவிட் மாதிரியான பேண்டமிக்ஸை கட்டுப்படுத்துறது மட்டும் இல்லை, எங்களுடைய சமூகத்துல இருக்கிற எல்லா விதமான சுகநல சவால்கள், இப்ப சிறு குழந்தைகள்ல இருக்கிற ஊட்டச்சத்து குறைபாடு அல்லது தாய்மார்கள், பாலூட்டும் தாய்மார்கள் தாய்மார்கள் இருக்கிற ஊட்டச்சத்து குறைபாடுகள், நுண்போசனை குறைபாடுகள், அல்லது இளையோர் வளரிளம் பருவத்தில் இருக்கிற ஆஹ் இந்த உடல் பருமனாதல் போன்ற பிரச்சனைகள், இதுகளை வந்து ஒரு சமூக அணுகுதல் ஊடாக தீர்க்கிறது தான் நாங்கள் பொது சுகாதாரத்துறை என்று சொல்றோம். நாங்கள் வழமையாக ஒரு டாக்டராக ஒரு பேஷண்ட்டை பார்ப்போம், ஒரு பேஷண்ட்டோட தான் நாங்கள் வேலை செய்வோம். ஒரு நாளைக்கு பத்து பேஷண்ட்டை பார்ப்போம். இங்கே பொது சுகாதாரத்துறையில நாங்கள் ஒரு பேஷண்ட்டுக்கு பதிலாக ஒரு கம்யூனிட்டி, ஒரு ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு சமூகம் அல்லது ஒரு ஒரு பிரதேச செயலகத்தில் இருக்கிற ஒரு மக்கள் குடித்தொகை, அவர்களோட அவர்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் பார்க்கிறோம். அதான் பொது சுகாதாரத்துறைக்கும் எங்களுடைய வழமையான கிளினிக்கல் பிராக்டிஸுக்குமான மிக முக்கியமான ஒரு வேறுபாடாக இருக்கிறது. பப்ளிக் ஹெல்த் பிராக்டிஸ் என்று சொல்றோம், கிளினிக்கல் பிராக்டிஸுக்கான மிக முக்கியமான வேறுபாடாக இருக்கிறது. மற்றது பப்ளிக் ஹெல்த் துறையை பார்த்தோம் என்று சொன்னா இன்றைக்கு இந்த பப்ளிக் ஹெல்த் துறை நியாயமா மாறிக்கொண்டு வருது. நவீன தொழில்நுட்பங்களை உள்ளிட்டு, குறிப்பாக தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்பங்கள், ஆஹ் பல்வேறுபட்ட தொழில்நுட்பங்களை உள்ளிருத்து மிக ஒரு மாற்றத்துக்குள்ளாகின்ற ஒரு துறையா இருக்கு. ஏன்னா சவால்களும் அதிகமா இருக்கு. உங்களுக்கு தெரியும், தொற்றெல்லா நோய்கள் வந்து மிக அதிகரிச்சு கொண்டு வருது. நடுத்தர வயதினர்கிட்டயே தொ தொற்றெல்லா நோய்கள் அதிகரிக்கிறது. அப்ப நாங்கள் புதிய ஹாஸ்பிட்டல்ஸை கட்டுறதை விட அதை வராமல் தடுக்கிறதுக்கான முயற்சிகள் கணக்கு செய்ய வேண்டி இருக்குது. உடல் பருமனாதல் மிகப்பெரிய சவாலா வருது. அதை விட காலநிலை மாற்றம், இந்த கடந்த இந்த மாதத்தில் எல்லாரும் பேசிக்கொண்டது என்ன, எங்களுடைய சூழல் வெப்பநிலை மிக அதிகரித்தல். நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலேயே கதைக்க தொடங்கிட்டோம். ஆனால் இப்ப அதை பலர் உணர்கிறார். அப்படியான சவால்கள் எல்லாமே பொது சுகாதாரத்துறையினரால தான் கையாளப்படக்கூடியவையாக இருக்கிறது. ஆனபடியா இந்த பொது சுகாதாரத்துறைக்கான ஒரு வாய்ப்புகள் இலங்கை போன்ற நாடுகள்ல மட்டுமில்லை, உலகளாவிய ரீதியில மேற்குலக நாடுகளிலே மிக வேகமாக அதிகரித்துக் கொண்டு வருது. அந்த அடிப்படையில தான் பப்ளிக் ஹெல்த்துக்கான courses இலங்கையிலேயும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக masters in public health programs வந்து பேராதெனிய பல்கலைக்கழகம், கெலனிய பல்கலைக்கழகங்கள்ல கடந்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ள ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. சில சிறப்பு படிப்புகளும் இருக்குது. M S C in global public health nutrition போன்ற கோர்சஸும் வந்து இங்கே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஆனா இது போன்ற ப்ரோக்ராம்கள் மலேசியா போன்ற நாடுகள்ல இருபது முப்பது வருடங்களுக்கு முன்னரே ஆரம்பிக்கப்பட்டு மிக மிக ஒழுங்காக செயற்படுத்தப்படுகிறது. நான் படித்த மலாய பல்கலைக்கழகத்தில நாங்கள் ஐம்பதாவது வருடம், அதாவது அவர்கள் எழுபத்தி மூன்றிலே ஆரம்பித்திருந்தார்கள் என்று நினைக்கிறேன். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாஸ் அவுட் பண்ணிக்கல ஐம்பதாவது வருடமாக இருந்தது. ஸோ நாங்கள் கொஞ்சம் இலங்கை பொறுத்தவரையில கொஞ்சம் பின்னுக்கு நிற்கிறார்கள். ஆனால் ஆரம்பித்திருப்பது மிக அவசியமான ஒன்று. அது அதை பலரும் தொடர்ந்து கற்க வேண்டும். இதுல மருத்துவர்கள் படிக்கலாம், நர்சஸ் படிக்கலாம், ஏனைய துணை மருத்துவ சேவைகளை சேர்ந்தவர்கள், ஃபார்மசிஸ்ட் அவர்கள் கூட படிக்கலாம். ஆனால் மருத்துவத்துறை சா அதாவது சுகநலத்துறை சாராதவர்கள் கூட படிக்கிறதுக்கு இன்றைக்கு வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக தகவல் தொழில்நுட்பத்துறை சார்ந்தவர்களுடைய பங்கேற்பு தேவையா இருக்கு. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தரவு துறை சார்ந்தவர்கள் என்று பலருடைய பங்கேற்பும் இன்றைக்கு பப்ளிக் ஹெல்த்திலே தேவையாக இருக்கிறதால அவர்களும் இன்றைக்கு மாஸ்டர்ஸ் ஆஃப் பப்ளிக் ஹெல்த் போன்ற கோர்சஸை படிக்கிறதுக்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்குரிய விதத்தில பெரும்பாலான கோர்சஸ் வந்து டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது அடிப்படை சுகநலம் சார்ந்த விடயங்களையும் கற்பித்து அதுக்கு அப்பால போற மாதிரி டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு வேலை வாய்ப்புகள் சில துறையினருக்கு மட்டுப்படுத்தப்பட்டதாக இருக்கு. அவர்கள் பல்கலைக்கழகத்துல படித்தாலும் அங்கால படிக்கிறதுக்கு இதனை ஒரு வாய்ப்பாக பாய்க்கலாம். நான் என்னுடைய சித்த மருத்துவம் துறை சார்ந்த நண்பர்களுக்கு சொல்வதுண்டு, அவர்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக அவர்கள் பார்க்கலாம். ஏனென்று சொன்னால் அவர்களுடைய வேலை வாய்ப்புகள் இங்கே மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறார். அது ஒரு விஷயம். ரெண்டாவது, இன்றைக்கு பேச்சுலர்ஸ் டிகிரிஸே வந்து பப்ளிக் ஹெல்த்லேயே ஆரம்பிக்கப்படுகிறது. நான் இங்கே படித்த மலேசியாவிலே அது ஒரு பொதுவான ஒன்றாக இருக்கிறது. ஆனால் இலங்கையில கூட நான் இப்ப அண்மையில பார்த்திருக்கிறேன், என்எஸ்பிஎம் கேம்பஸ்ல வந்து B S C in public health and nutrition என்ற துறையிலே வந்து ஆரம்பித்திருந்தார்கள். ஓப்பன் யூனிவர்சிட்டி ஸ்ரீலங்காவிலே பிஎஸ்சி இன் பப்ளிக் ஹெல்த் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலே ஆரம்பிக்க இருக்கிறார்கள். இப்படியான முயற்சிகள் எதிர்காலத்துல அரச பல்கலைக்கழகங்களுக்கும் வரும் என்று நம்புகிறோம். ஆகவே பப்ளிக் ஹெல்த் துறையே ஒரு ஒரு நீண்டகால துறையாக தெரிவு செய்வதை நான் மிக மிகவும் பரிந்துரைக்கிறேன். என்னன்னு சொன்னா அதுல வாய்ப்புகள் அதிகம். மற்றது அது எங்களுடைய சமூகத்தினுடைய ஒரு ஆரோக்கியத்தை உறுதி செய்வதற்கான ஒரு மிக அவசியமான துறை. அதிலே ஆட்கள் பற்றாக்குறை இருக்குமா இருந்தால் எங்களுடைய சமூகத்தினுடைய எதிர்கால சந்ததியினுடைய ஆரோக்கியம் உறுதி செய்யப்படுவது தடைப்படும். ஆகவே அதை நீங்கள் தெரிவு செய்வதன் ஊடாக இளையோர்களுக்கு அது ஒரு நன்மையை அளிக்கிற அதே நேரம் சமூகத்துக்கும் ஒரு நன்மையாக இருக்கு.
உண்மைதான் சார். இந்த கொரோனா காலப்பகுதிக்கு பிறகு இந்த வேலைகள் துறைகள் எல்லாமே அப்படியே சேஞ்ச் ஆயிட்டுது. ஆஹ் அதுக்கு பிறகுதான் இந்த ஐடி ஆக்களுக்கான வேலை வந்து வாய்ப்புகளும் வந்து கூடினன்னு சொல்லி சொல்லலாம். உண்மையில முதல்ல வந்து வேற வேற துறைகள் வந்து லீடிங்ல இருந்தாலும் அதுக்கு பிறகு இந்த கரியர் வைஸா பார்க்க எல்லா இடங்கள்லயும் வந்து தொழில்நுட்ப அறிவு சார்ந்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுற வீதம் வந்து குறைவ கூடுதலா இருந்தது மற்ற துறைகளை ஒப்பிடும் போது. ஏன்னு சொல்லி பார்த்தா அந்த கொரோனா கால பகுதியில வந்து ஆஹ் எங்கே இருந்தாலும் எதையாச்சும் இயக்கி நாங்க இந்த உயிர்களை காப்பாத்திர மாட்டோமான்ற ஒரு ஆஹ் அங்கலாய்ப்பு வந்து எல்லா ஆஹ் மக்கள்லையும் வந்து இருந்ததை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதுக்கு பிறகு இந்த டிஜிட்டல் ஹெல்த்தா இருக்கலாம், இந்த பப்ளிக் ஹெல்த்தா இருக்கலாம், அது வந்து பெரும்பாலும் வந்து கவனிக்கப்படுற ஒரு விஷயமா வந்து மாறினது. எங்க என்னடா அந்த நடமாடும் வண்டிகள்ல கூட ஆஹ் வைத்தியர்கள் வந்து எங்கே இருந்தாலும் வந்து சேவைகளை வழங்கக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இந்தியாவுல பல இடங்கள்ல வந்து வழங்கப்பட்டதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஆகவே இந்த பப்ளிக் ஹெல்த் அண்டு வரைக்க வந்து வேற வேற துறைகள்ல இருக்கிற நபர்களும் ச சுகாதார துணை சுகாதாரத்துறையில இருக்கிற நபர்களும் வந்து இதை இந்த துறையை வந்து தெரிந்தெடுத்து தங்களுடைய கரியர் பார்த்தா வந்து மாற்ற முடியும் அன்றைக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னாடா நாங்க வந்து தனியா எங்கள்கிட்ட ஒரு குறைபாடும் இருக்கு சார். என்னடா நாங்க வந்து மெடிசின் படிக்கிறார்கள் மட்டும்தான் இந்த ஆஹ் எங்களோட சமூக மட்டங்கள்ல வந்து உயர்வா பார்க்கப்படுறது. துணை சுகாதார நபர்களை வந்து நாங்க வந்து குறைவா பார்க்குற ஒரு விஷயம் வந்து பெரும்பாலும் இருக்கு. இன்றைக்கு கொஞ்சம் மாறிக்கொண்டு வருது சமூகத்துல. ஆனாலும் அவர்களும் வந்து உயிர்களை தான் காப்பாத்தி கொண்டிருக்கோம், இந்த கம்யூனிட்டியை தான் டெவலப் பண்ணி கொண்டிருக்கணும். இருந்தாலும் அவர்களை வந்து நாங்க கவனிக்கிறது வந்து பெரும்பாலும் குறைவா தான் இருக்கு. அப்படியான துறைகள் அப்படியான துறையினர் கூட மாஸ்டர்ஸ் படிச்சு இந்த பப்ளிக் ஹெல்த் ரிலேட்டடான கரியர்ஸ்ல வந்து தங்களை வந்து ஈடுபடுத்திக் கொள்ள முடியும். அதனோட இந்த சமூகத்துக்கு உரிய சேவையை வந்து வழங்க முடியும்ன்றது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பா தான் நான் பார்க்கிறேன். அதே மாதிரி நீங்க சொன்ன இந்த சித்த மெடிசின் இன்றைக்கு இலங்கையில வந்து சித்த மெடிசின் படிச்சாக்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து குறைஞ்சு கொண்டு வருது. ஆகவே அவர்களும் வந்து இந்த அடுத்த துறைகளை நோக்கி தங்களை வந்து வளர்த்து கொள்ளேக்க அவ இந்த கரியரை வந்து சூஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தது சார்.